உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில சீமான் அவர்கள் தேவர் சமுதாயத்தை இழிவா பேசிட்டாரு, பள்ளர்களை பாண்டியர்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற விஷயம் சோசியல் மீடியாவில் உள்ள ஹைனாக்களால மிகப்பெரிய அளவுல ஒரு பொய்யான ஒரு பின்பத்துல பரப்பப்பட்டு வருது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே ஒரு சுற்றுப்பயணம் போயிருக்காரு, கட்டமைப்பை வலுப்படுத்துறதுக்காக. அதுக்காக போகும்போது பல இடங்கள்ல கூட்டம் போட்டு பேசுறதா வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படி சிவகங்கையில போட்ட கூட்டத்துல பல விடயங்கள் இந்த நாட்டுக்கு தேவையான எவ்வளோ விடயங்களை பேசியிருக்காரு. இயற்கை, நம் மண் சார்ந்து பேசியிருக்காரு, நம் வளம் சார்ந்து பேசியிருக்காரு, எல்லாத்தையுமே பேசியிருக்காரு, பொருளாதாரம் சார்ந்து பேசியிருக்காரு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு என்ன சொல்லியிருப்பாருன்னா, பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் பள்ளர்கள்னு சொன்னது தேவேந்திர குல வேளாளர்களை மட்டும் சொல்லலை, அவர் சொன்னது ஒட்டுமொத்த தமிழர்களையும் தான் சொன்னாங்க. அதாவது குறிஞ்சி அந்த மலைத்தொடரில் இருக்கிற அது கீழே அப்படியே விவசாயம் பண்ண வந்த மக்கள் தான் பிற்காலத்தில், அதாவது அவங்க தான் பள்ளர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. அதில் தேவேந்திரனை வழி வழிபட்டனால அவங்க தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இன்னும் பல பேர் பல குடிப்பெயர்களால் அழைக்கப்பட்டாங்க. ஆக மொத்தம் பள்ள நிலத்துல வந்து, அதாவது பள்ளப்பகுதியில் வந்து விவசாயம் பண்ணால எல்லாமே பள்ளர்கள் தான் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இது சீமான் அவர்கள் மட்டும் சொல்ல கிடையாது, பாரிசாலன் அவர்களும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி மன்னர் மன்னன் அவரும் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் இதை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா இங்க ஒரு அரசியல் இது ஆக்கப்படுது. ஏன்னா இப்ப தேவ தேவேந்திர தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ஆதரவா சீமான் அவர்கள் பேசிட்டாங்க, அதனால தேவர்கள் எல்லாமே கோபமாவாங்க, அவங்கள கோபப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு எச்சத்தனமான அரசியல் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கப்பயே பல தேவர், அதாவது முக்குலத்தோர் அமைப்புகள் எல்லாமே சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு கண்டனம் விடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் தேவர் ஜெயந்திக்கு வரக்கூடாது, நீங்க வந்தா நாங்க எதிர்ப்போம், நீங்க தேவ சமுதாயம் இருக்கு கிராமத்துக்குள்ளேயே நீங்க நுழைய விடக்கூடாது அப்படின்னு தேவ சமுதாய மக்களுக்கு முக்கியமா சொல்லணும்னா இசக்கி ராஜான்னு ஒருத்தர் எச்சரிக்கை விடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையே கடுப்பாகுது. ஏன்னா நானும் முக்குலத்தோர்லேருந்து தான் இருக்கேன். எனக்குமே அதாவது இப்போ பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் சொல்றத, அதாவது அந்த இசக்கிராஜா அவர்களுக்கு தெரியுமா, அவர் வரலாறு படிச்சாரா படிக்கலையா அப்படிங்கலாம் தெரியல. தேவர் பெயரை வச்சு ஒரு எச்சத்தனமான அரசியல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. முக்க முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஒட்டுமொத்த மக்களுக்கும் தான் அரசியல் பண்ணாரு. அவர் தேவர் சமுதாயத்துக்கு மட்டும் அரசியல் பண்ணல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் சேர்த்து தான் அரசியல் பண்ணாரு. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய முப்பத்தாறு கிராமங்களை இல்லாத நீங்க சொல்ற அந்த தேவேந்திர குல மக்களுக்கு தான் முக்கவாசி கொடுத்தாரு. அப்படி இருக்கப்ப அவர் வழியை நீங்க பின்பற்றி அவர் பேரை பயன்படுத்தி நீங்களாம் அரசியல் பண்றீங்களே, இது ஒரு கேவலமான அரசியல் கிடையாதா? எல்லார் மக்களையும் ஒன்றிணைத்து நீ ஜாதி மதம்லாம் எதுவுமே பார்க்கக்கூடாது, எல்லாரும் ஒன்றா நிற்கணும்னு தான் இந்த முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேசினாங்க. ஆனால் அவர் பேரை வச்சு இன்னைக்கு பிழைப்பு நடத்துகிற எல்லா சாதி சங்கங்களும் அதை பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட பேரை எதிர்த்தா தான் இங்கே நம்ம அரசியல் பண்ண முடியும், இந்த மக்களை இந்த மக்களுக்கு எதிராக திருப்பி விடணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோடையே அவங்க அவரோட வயிற்றை நிரப்புறதுக்காக இங்கே அரசியல் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதை பத்தி பேச எனக்கு முழு உரிமை இருக்கு, அதனால நான் பேசுறேன். அதாவது இந்த தேவ சமுதாயத்தை, அதாவது அந்த மக்களை வச்சு ஒரு ஜாதி சங்கத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்க நீங்க நீங்க தேவரா முழுசா படிச்சீங்களா என்னன்னா தெரியாது. ஆனா நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாருமே, நான் முதற்கொண்டு எல்லாருமே தேவ சமுதாயம் மட்டும் கிடையாது, அனைத்து சமுதாய மக்களுமே தேவர் அவர்களை படிச்சிருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை விட, நீங்க பேசுனதை விட உங்களால ஒரு ஒரு சாதி சங்க மாநாட்டை தான் போய் இதை பேச முடியும். ஆனா சீமான் அவர்கள் இதை எங்க போனாலும் பேசுவார், தமிழ்நாடு முழுக்க பேசுவார். நீங்க என்ன பண்ணுவீங்க? தேவர் சமுதாயம் எங்க இருக்கோ அங்கங்க மட்டும்தான் போய் உங்களால் சாதி சங்கத்தால உங்களால் நின்று பேச முடியும். ஆனா சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க, ஏன் இன்னும் சொல்ல போனா அவர் எங்கெங்க போறாரோ எல்லா இடத்துலயுமே முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அவர் தான் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க ஒன்றும் அவர் புகழ ஒன்றும் பாட கிடையாது. அவர் அவர் பேரை வச்சு அவர் புகழை வச்சு உங்க வயிற்று தான் நிரப்பிட்டுங்களே தவிர சீமான் அவர்கள் அவருடைய கருத்தையும் அவர் சொன்ன அந்த நல்வழிகளையும் எல்லா மக்களிடையே கொண்டு செலுத்திட்டு இருக்கிறாரு. ஒரு தேசிய தலைவரை நீங்க சாதி தலைவரை ஆக்கி வச்சிருக்கீங்க. அவர் வந்து ஒரு சாதிக்கான தலைவரே கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கான தலைவர்ன்ற ஒவ்வொரு இடத்துலையும் எடுத்து கூறிட்டு வர்றாரு. இப்பதான் இருக்கிற அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்களாக இருக்கட்டும், இல்லை தேவ சமுதாய இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ஓரளவுக்கு ஒன்றிணைஞ்சிட்டு வர்றாங்க. அந்த நேரத்துல தேவையில்லாத ஒரு சீமான் அவர்களை பயன்படுத்தி இரண்டு சமூகத்துக்கிடையே ஒரு பிரச்சனையை உருவாக்கலான்னு இங்க பல ஹைனாக்கள் திட்டமிட்டு வந்துட்டு இருக்கு. சரி, சீமான் அவர்கள் நேற்று ஒரு ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டுச்சு. அந்த ஆடியோல வா வா பாத்துக்கலாம், யார் பாண்டியர்கள் பாத்துக்கலாம் அப்படிங்கிறத அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. வரலாற்று குறிப்புகள் நானே எடுத்துட்டு வர்றேன், நீ எடுத்துட்டு வா, யாரு பாண்டியர்கள் தான் அப்படின்னு பாத்துக்கலாம்னு அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. இதை கட்டு ஒட்டு எல்லாம் பண்ணிட்டு ஏதோ சண்டை கூப்பிடுற மாதிரி வா வா பாத்துக்கலாம், நம்ம வா மோதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்ன மாதிரி ஒரு கட்டமைப்பை மறுபடியும் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது தெரியாம பல தேவர் சமுதாய இளைஞர்கள் என்னாலே பார்க்க முடியுது. அவனுக்குலாம் என்ன தெரியும் உண்மையாவே தான். அதாவது ஒரு காலத்துல நானும் அப்படிதான் இருந்தேன். ஆனா இப்பெல்லாம் இப்ப இருக்க அந்த இளைஞர்கள் எல்லாமே அந்த ஒரு சீமான் அவர்கள் பேசின ஆடியோ கீழே நீ வா பார்த்துக்கலாம், எப்படி வர்றேன்னு பார்க்கலாம், எங்க ஐயாவை நீ தொடக்கூடாது. நான் என்ன கேட்கிறேன், தேவரையா உனக்கு மட்டும்தான் சொந்தமா? நீ ஏன் பல மேடையில சொல்லுவீங்களேடா, தே ஒரு தேவரையா வந்து ஒரு சாதி தலைவர் கிடையாது, அவர் ஒரு தமிழ்நாட்டுக்கான தலைவர், ஒரு தேச தலைவர் நீங்களே சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு மட்டும்தான் தலைவரா? தேவ சமுதாயத்துக்கு மட்டும்தான் தலைவரா? அனைத்து மக்களுக்கும் தலைவர். அவருடைய அவருடைய பொன்மொழிகள் எவ்வளவோ பொன்மொழிகள் இருக்கு. தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என்று சொன்னவர். நல்லவனை சாதி பயன்படுத்துவோம், சாதியை கெட்ட கெட்டவன் பயன்படுத்துவான்னு தேவரையா அப்பயே சொல்லிட்டாங்க. இங்க என்ன பிரச்சனைனா, தேவ சமுதாய இளைஞர்கள் தான் அதிகமா நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. அதனால இப்ப இரு சமூகத்துக்கிடையே ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டோம்னா, இப்ப தேவேந்திரனும் தேவர்களும், அதாவது சீமான் அவர்கள் தேவருக்கு எதிராக பேசிட்டாரு, அவர் அசிங்கப்படுத்திட்டாரு, அதாவது தேவர் சமுதாயத்தை அசிங்கப்படுத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை எல்லா பக்கமும் பரப்பி விட்டோம்னா நாளைக்கு தேவர் சமுதாய இளைஞர்கள் யாருமே கட்சியில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தோட இந்த திட்டத்தை பரப்புறாங்க.
தேவர் சமுதாய இளைஞர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இல்லை தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா, இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சமூக மக்களும் இதை பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்குங்க. அதாவது இங்கே ஒரு பொய்யான பிம்பம் கட்டப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் என்ன சொல்கிறோம், தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து சாதி மக்களுமே தமிழர்கள் தான். அனைத்து சாதியில் உள்ள அனைத்து தலைவர்களுமே தமிழ்நாட்டுக்கான தலைவர் தான், ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு கிடையாது. அதாவது இன்னைக்கு வஉசி ஐயாவாக இருக்கட்டும், இல்லை இமானுவேல் சேகரனாக இருக்கட்டும், இல்லை முத்துராமலிங்க தேவரையாவாக இருக்கட்டும், இல்லை ஐயா ரெட்டமலை சீனிவாசனாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் கொண்டாடப்படக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இணைந்து கொண்டாடும் முறை இதற்கான தீர்வே வராது. இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே போய் மாலை போடுறாங்களே தேவரையாக்கு, எல்லாம் போய் அவரோட வரலாறை படிச்சுட்டு போடுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எல்லாம் ஒரு அரசியல். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க எல்லாமே படித்து தெளிஞ்சு நம்ம உண்மையான போய் மரியாதை செலுத்துறாங்க. இந்த சாதி சங்கங்கள்லாம் வச்சு நடத்துறீங்களே, அந்த சாதி சங்கங்கள் பல சங்கங்கள் நல்ல சங்கங்களும் இருக்கு. ஒரு நூறு சங்கங்கள் இருக்குன்னா ஒரு பத்து சாதி சங்கங்கள் உண்மையாகவே இந்த மக்களை முன்னேற்றணும், அவங்கள படிக்க வைக்கணும், அவங்கள ஒரு பொருளாதார ரீதியில் முன்னேற்றணும், அவங்கள இந்த இந்த சண்டை இதுக்கெல்லாம் போக விடக்கூடாது, அவங்கள ஒரு நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இயங்குகிற சங்கங்களும் இருக்குது. ஆனால் பல சங்கங்கள் இங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, கொலைகள் பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, போய் மிரட்டி பணம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல்களை பண்ணிட்டு வர்றாங்க. ஆனால் பல சங்கங்கள், குறிப்பிட்ட சங்கங்கள் எல்லாமே இந்த மக்களை முன்னேற்றணும், அவங்களை பொருளாதார ரீதியில் முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நல்ல எண்ணத்தில் பல சங்கங்கள் இயங்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, தேவர் பெயரை வச்சு தயவு செய்து இந்த மாதிரி எச்சத்தனமான வேலை, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த மாதிரி எந்த ஒரு வேலையுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா தேவர் அவர்கள் தாங்கிட்டே இருந்த முப்பத்தாறு கிராமங்களையும் இல்லாத மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் இன்னைக்கு தேவரையா பேரை பயன்படுத்திக்கிட்டு அவர் என்ன பண்ணாரோ அதற்கு எதிர்வினையாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அவர் உன சொந்தக்காரர் கிடையாது, அது நீ மட்டும்தான் கொண்டாடணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஒரு அரசு விழா. அந்த அரசு விழாக்கு நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் சீமான் அவர்கள் வருவாங்க, மாலையும் போடுவாங்க, மரியாதையும் செலுத்துவாங்க. முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய இளைஞர்கள் எல்லாமே அவருக்கு ஆதரவாக நிற்பாங்க.